கண்கட்டி வித்தைக்காரனும் பட்டுவும்.
அன்பு குழந்தைகளே, ஒரு அழகான கிராமத்துல நடந்த ஒரு குட்டி கதையை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம கதையோட ஹீரோ பேரு பட்டு. பட்டு ரொம்ப சுட்டி பையன். எப்பவும் ஓடி ஆடி விளையாடிட்டே இருப்பான். ஆனா மனசுல நிறைய அன்பு இருக்கும். யாருக்கு உதவி தேவைப்பட்டாலும் பட்டு முதல்ல ஓடி போவான். ஒரு நாள் அந்த கிராமத்துக்கு ஒரு வினோதமான தாத்தா வந்தாரு. அவர் யாருன்னு தெரியுமா? அவர் ஒரு கண்கட்டு வித்தைக்காரர். கைகள்ல மாயாஜாலம் பண்ணுவாரு. பார்த்ததும் பட்டுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இந்த தாத்தா கூடவே இருக்கணும், இவர் என்ன பண்றாருன்னு கத்துக்கணும்னு ஆசைப்பட்டான். அவரும் பட்டோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு, வா பட்டு, என் சீடனாயிரு என்று சொன்னாரு. அப்போல இருந்து பட்டு அந்த தாத்தா கிட்ட வித்தைகள் கத்துக்க ஆரம்பிச்சான். ஆனா இது சாதாரண வித்தைகள் இல்லை. இந்த வித்தைகள் எல்லாமே மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு. ஒரு நாள் கிராமத்தில் இருக்கிற பாட்டிக்கு தூரமா இருந்து தண்ணி கொண்டு வர கஷ்டமா இருந்துச்சு. பட்டு உடனே கத்துக்கிட்ட ஒரு குட்டி மந்திரத்தை யூஸ் பண்ணி பாட்டிக்கு பக்கத்திலேயே தண்ணியை வர வச்சான். பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு சமயம் காத்து ரொம்ப பலமா அடிச்சு. மரத்தில் இருந்த பழங்கள்லாம் கீழே விழுந்துடுச்சு. பட்டு ஒரு மாயாஜாலம் பண்ணி பழங்களை திருப்பியும் மரத்தில் ஏத்தினான். இப்படி பட்டு கத்துக்கிட்ட சின்ன சின்ன மாயாஜாலங்கள் மூலமா கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் உதவி செஞ்சான். அவனோட குறும்பு குறையல. ஆனா இப்போ அந்த குறும்பும் நல்ல விஷயங்களுக்கு பயன்பட்டுச்சு. கிராமமே அவனை கொண்டாடிச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், மாயாஜாலம் எப்பவும் பெரிய பெரிய விஷயங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன உதவிகளும் நல்ல மனசும் இருந்தாலே போதும், அதுவே பெரிய மாயாஜாலம் தான்.